அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு தருணமாகவும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான புதன் நீச்சம் பெற்று வலிமை இழந்து சஞ்சரிக்கிறாரு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு இடையில் வக்ரமும் பெறுகிறாரு புதன் பகவான். எனவே தட்டுப்பாடும் தடுமாற்றமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் கன்னிராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப பிரச்சனை கொடிகட்டி பறக்கலாங்க. கடுமையாக முயற்சித்தும் காரியங்கள் முடியவில்லையே என்று கவலைப்பட இருக்கீங்க. உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காதுங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம் செய்யலாமா என்று யோசிப்பீங்க. நிதானம், பொறுமையுடன் செயல்பட்டால் நிகழ்காலத்தை வளமாக்கி கொள்ள இயலும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல உங்களுடைய ராசிநாதனான புதன் அவ்வளவு சாதகமாக இல்லை என்ற பட்சத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் யோசித்து சிந்தித்து செயல்படும் போது தேவையில்லாத பாதகங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வழி கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் முக்கிய கிரகங்களான செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கை ஏற்பட இருக்குது. இந்த செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசியில் செல்லும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே அங்குள்ள சனியோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. இந்த முரண்பாடான கிரக சேர்க்கையால் உத்தியோகம் மற்றும் தொழில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. உடன்பிறப்புகளுடைய வழியில் உறவுகளுக்குள்ளும் பிணக்குகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை கூட வரலாங்க. அதனால் கூடுமாற வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அப்படியே கடன் வாங்க வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டாலும் கூட உங்களுக்கு எவ்வளவு பண தேவையோ அவற்றிற்கு மட்டும் கடன் வாங்குவது நல்லது. பண பற்றாக்குறையால் விலை உயர்ந்த பொருட்களை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலும் ஏற்பட இருக்கு என்பதால் எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்பவர்கள் போதிய மூலதனம் இல்லையே என்று கவலைப்படுவீங்க. ஆனா அதற்கு தகுந்தாற்போல் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. சொத்துக்கள் வாங்கும் போது பத்திரங்களை சரிபார்த்து வாங்குவது மிக மிக நல்லதுங்க. இது போன்ற காலங்களில் சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபடுவதோடு சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்கள். ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள், தேவையில்லாத வீண் வம்புகள் அனைத்துமே நீங்கி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் குறிப்பாக செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கை உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அதே போல கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் புதன் வக்ரம் அடைகிறாருங்க. உங்களுடைய ராசிநாதனாகவும் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் விளங்கும் புதன் வலிமை இழக்கும் போது எதிலும் கவனத்துடன் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியங்க. குறிப்பா உடல் நல தொல்லைகள் அதிகரிக்குங்க, உற்சாகம் குறையுங்க. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக இருக்குது. நல்ல காரியங்கள் நடைபெறுவது போல நம்பிக்கை ஏற்பட்டு திடீரென மாறுதல் நிகழலாங்க. எனவே இது போன்ற காலங்களில் அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனையும் ஆன்மீக பெரியோர்களுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு கை கொடுக்குங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் புதன் பகவான் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லாததால சற்று சற்று எச்சரிக்கையோடு கவனமோடு நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பிறரிடம் ஆலோசித்து செய்வது மிக மிக நல்லதுங்க. அப்புறம் பிரச்சனைகள் ஏற்பட்ட பிறகு வருந்தி ஒரு பயனும் இல்லை என்பதால ஒரு ஒரு செயலை செய்வதற்கு முன்னரே பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் தன்னுடைய உச்ச வீடான மீனராசியில் சஞ்சரிக்கிறாரு. அங்கு புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உங்களுக்கு உருவாக்குகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தன பாக்கிய அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது யோகம் தாங்க. இது ஒரு பொற்காலமாக அமையக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. எதை தொட்டாலும் அதில் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. சொத்துக்களால் மேன்மை, சொந்தங்களால் நன்மை, உத்தியோகத்தில் உயர்வு, நடத்தும் தொழிலில் லாபம் நிகழும் நேரமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெற இருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து பணிக்கான அழைப்புகள் வரலாங்க. இவ்வளவு நாட்களாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம், ஆசை அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்குதுங்க கன்னிராசினியர்களுக்கு. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய முயற்சிகள் யோசித்து செய்வது நல்லதுங்க. வியாபாரம் தொழில் செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு பூமி பிரச்சனையும் இடமாற்றமும் உருவாகலாங்க. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாங்க.
கன்னிராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் மறுக்கப்படாமல் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த கலைஞர்களுக்கு இந்த மாதத்தினுடைய கடைசியில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தானாக தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வழங்க இருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பொருளாதார நிலை திருப்தி தருங்க. அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கும் சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையால என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இந்த மாதம் முழுவதுமே சூரியனும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கிறாங்க. அது அவ்வளவு நல்லதல்லங்க. குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்குங்க. ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல்நல குறைபாடு தோன்றி மருத்துவ செலவு ஏற்படுத்துங்க. நல்ல வரன்கள் வாசல் தேடி வந்தாலும் அவற்றில் ஏதாவது தடங்கல்கள், தாமதங்கள், சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எடுத்த முயற்சிகள் எதுவும் பலன் அளிக்கவே அளிக்கவில்லையே என்று கவலைப்படக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு தொல்லைகள் ஏற்பட இருக்குதுங்க. இந்த சூரியன் மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையின் காரணமாக இல்லத்தில் உள்ளவர்கள் நீங்கள் செய்யும் செயலில் குறை கண்டுபிடிப்பாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் உயர் அங்கி அங்கீகாரத்தை வழங்க மாட்டாங்க. இருப்பினும் வேலையை விட்டு விலக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி மனக்கலக்கத்தை அதிகரிக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாக இருப்பது மிக மிக அவசியங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கற்பக விநாயகரை வழிபடுங்க. விநாயகரை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டு வரும் காரிய தடங்கல்கள், தடைகள்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.